உலகிலேயே பயங்கரவாத அச்சுறுத்தல் குறைந்த நாடாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் உலகளாவிய பயங்கரவாதத்தின் தாக்கம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டால் இந்த பெயர் அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பொருளாதார விஞ்ஞானம் மற்றும் சமாதானத்திற்கான சர்வதேச நிறுவனத்தால் பயங்கரவாத தாக்கத்தின் அடிப்படையில் நாடுகளின் தரவரிசையின்படி உலகளாவிய பயங்கரவாத குறியீடு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறியீட்டில் பரிசீலிக்கப்பட்ட 163 நாடுகளில் இலங்கை 100வது இடத்தை பிடித்துள்ளதாக 12வது வருடாந்த பயங்கரவாத குறியீடு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத குறியீடு பூஜ்ஜியத்துடன் இலங்கை 63 நாடுகளுடன் குறியீட்டில் மிக குறைந்த இடத்தை பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இலங்கை குறிப்பிடத்தக்க அளவில் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி பயங்கரவாத அச்சுறுத்தல் உள்ள நாடுகளில் முதல் 3 இடங்களில் பர்கினா ஃபாசோ, பாகிஸ்தான், சிரியா உள்ளிட்ட நாடுகள் காணப்படுகின்றன. இந்த அறிக்கையின்படி பயங்கரவாத அச்சுறுத்தல் குறைவாக உள்ள நாடாக உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டில் இலங்கை 100வது இடத்தில் உள்ளது. 2023ஆம் ஆண்டில் இந்த குறியீட்டில் 36வது இடத்தில் இருந்த இலங்கை 64 இடங்கள் பின்தங்கி பயங்கரவாத அச்சுறுத்தல்களை குறைப்பதில் தெற்காசிய வலயத்தில் மிகவும் முன்னேறிய நாடாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.